அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஃபேமிலி கோர்ட்டுக்கு போகலாம். அதை விட முக்கியம் ஃபேமிலி கவுன்சிலிங். இதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. சேர்த்து வைக்கிறதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் ரொம்ப குறைவு, பிரித்து வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆண்கள் நாள் கணக்கில் ஐபிஎல் மேட்ச் பார்ப்பாங்க, பெண்கள் மணிக்கணக்கில் சமையல் குறிப்பையும் அந்த சீரியலையும் பார்த்துட்டே இருப்பாங்க. பாருங்க, வேணான்னு சொல்லலை, ஆனால் அதோடு சேர்ந்து இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்பதை பற்றிய ஒரு வீடியோ, ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஜட்ஜ்மெண்ட்ங்க சுப்ரீம் கோர்ட்டில். சாதாரணமாக யார் தனி குடித்தனம் போகணும் சொல்லுவாங்க, யங் கப்புள். இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒம்பது வயசு இருக்கக்கூடிய நாலாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, இவங்க மூணு பேரும் தனி குடித்தனம் வைங்க அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டு. இது என்ன காரணம் அப்படின்னா, இது இவங்களுக்குள்ள ஏதோ ஃபேமிலி டிஸ்பியூட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. பெஞ்ச், ரெண்டு ஜட்ஜு பெஞ்ச், அவங்க வந்து எல்லோரும் விசாரிக்கிறாங்க, இன்க்ளூடிங் அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு என்ன கண்டுபிடிக்கிறாங்க, the root cause for the problem is too much interference by the parents of the husband. இந்த சண்டைக்கு முக்கியமான காரணம் அப்படி அலசி ஆராய்ஞ்சோம்னா, இந்த ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய டூ மச் இன்டர்ஃபியரன்ஸ். அதனால் the court observed that the wife and the child felt ignored. அதுவும் இல்லை, இந்த இவங்க இன்டர்ஃபியரன்ஸ்னால the husband was not able to make any independent decision. தானாக முடிவெடுக்கக்கூடிய நிலையில் ஹஸ்பண்ட் இல்லை. ஏனென்றால் அவங்க அப்பா அம்மா எல்லாத்திலும் இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க. ஸோ என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, இந்த வீட்டில் முதல் மாடி காலியாக இருக்குல்ல, அங்கே இந்த husband and wife and the nine year old daughter அவங்க தனி குடித்தனம் வைங்க. இந்த ஜட்ஜு சொல்கிறாரு, the nine year old daughter is a bright child அப்படின்றாரு. அதோடு இல்லாமல் இந்த ஒய்ஃபுடைய பேரண்ட்ஸ் அவங்க வேணும்னா போய் விசிட் பண்ணலாம். அந்த ஒய்ஃபுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க, நீ ஃபஸ்ட் ஃப்ளோரில் தானே இருக்க, கீழே மாமியார் மாமனார் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தானே சிக்னஸ் தானே போய் ஹெல்ப் பண்ணு. அதுவும் இல்லாமல் ஆன் அ டெய்லி பேசிஸ் என்ன ஹெல்ப் பண்ணுமோ ஹெல்ப் பண்ணுங்க, ஆனால் நீங்கள் தனி கொடுத்துன்னு இருங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது இந்த ஜட்ஜ்மெண்ட்டில், this arrangement is necessary to help the couple rebuild their relationship. இந்த அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப முக்கியம், இது இருந்தால் தான் அந்த ரெண்டு பேரும் அவங்க ரிலேஷன்ஷிப்பு மறுபடியும் பில்டப் பண்ண முடியும். அதனால் இந்த அரேஞ்ச்மெண்ட் முக்கியம்னு சொல்லுது. And also the Supreme Court said we were shocked to know that the wife was pregnant. எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, இந்த இந்த அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பேறு காலத்தில் தேவையான ஹெல்ப்பெல்லாம் நீங்கள் கொடுங்க.
ஒருத்தரோட ஒருத்தர் பேசி நிருங்கப்பா, இந்த மாதிரி சண்டை போட்டுன்னு வராதிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அரேஞ்ச்மெண்ட்டு மூணு மாதங்கள் இருக்கும். ஏப்ரல் மாதம் மறுபடியும் நீங்கள் எல்லோரும் வாங்க. ஆனால் ஒய்ஃப் வரவான்னா, ஏன்னா அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஒழுங்காக நல்ல குடுத்தனமாக இருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் ஜட்ஜ்மெண்ட். இதில் ஒரே ஒரு விஷயம் நான் ஆட் பண்ண விரும்புகிறேன். இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஆனால் அது எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Intention of the Supreme Court is very good. ஆனால் இதை அவங்க புரிஞ்சிக்கலைன்னா ப்ராப்ளம். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஃபேமிலி கோர்ட்டுக்கு போகலாம், அதை விட முக்கியம் ஃபேமிலி கவுன்சிலிங். இதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. சேர்த்து வைக்கிறதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் ரொம்ப குறைவு, பிரித்து வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இந்த சேர்த்து வச்சப்புறம் இது மாதிரி ஜட்மெண்ட்டு வந்து அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான கவுன்சிலிங்கை கணக்காக இருந்ததுன்னா this is the best solution a family can have. இந்த பதிவு உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னா உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்ட ரீதியாகவோ உரிமை ரீதியாகவோ குழப்பங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ, ஃபோன் பண்ணாதீங்க. அதை படிச்சுட்டு தெளிவை கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.